தயவு செஞ்சு எங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல்கள் உங்களுக்கு அடிக்கடி அப்டேட்டடாக வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட டைரக்ட் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் I nine six eight K அப்படின்ற ஒரு டிவி பாக்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பாக்ஸில் நீங்கள் Jio T V, local T V, Ilangai channels எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ரேடியோ சேனல்ஸை கேட்டுக்கலாம். ஸோ உங்ககிட்ட நார்மல் டிவி தான் இருக்குது, அதை நீங்கள் ஸ்மார்ட் டிவியாக மாற்றணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் இந்த பாக்ஸை நீங்கள் போடலாம். இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலைஞர் டிவி, அதாவது சிஆர்டி டிவி முதல் அறுபத்தஞ்சு இன்ச் யூஹெச்டி டிவி வரைக்குமே உங்களுக்கு ஒர்க் ஆகும். இந்த பாக்ஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய், அதாவது நாலாயிரம் ரூபாய் வருதுங்க. இந்த ப்ரைஸை நாங்கள் எதுக்காக கம்மி பண்ணியிருக்கோம் அப்படின்னா சாதாரண எளிய மக்கள் முதல் பெரியவர்கள் வரை இந்த பாக்ஸை வாங்கணும் அப்படின்றதுக்காக. இந்த பாக்ஸ் உங்களுக்கு மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு தரப்போகிறோம். ஸோ இந்த பாக்ஸை நீங்கள் வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், ரெண்டு மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ ரெண்டு மொபைல் நம்பரில் எந்த மொபைல் நம்பர் வேணாலும் நீங்கள் எனக்கு காண்டாக்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு மொபைல் நம்பருக்குமே வாட்ஸ்அப் இருக்குது. ஸோ வாட்ஸ்அப்லையும் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட டேரக்ட் வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. ஸோ அதுக்கு வந்தாலும் எங்கள் கூட நீங்கள் காண்டாக்ட் பண்ணி இந்த ப்ராடக்ட்டை வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் W W W dot Tamil D T H dot com அப்படின்ற எங்களோட ஷாப்பிங் வெப்சைட்லேயும் இந்த பாக்ஸை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன் அப்படின்னா நம்ம ஒரு பாக்ஸை வந்து ஜஸ்ட் அன்பாக்சிங் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் அதுக்குள்ளே என்னென்ன வருது, என்னென்ன செட்டிங்ஸ் இருக்குது, என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது, அதை எப்படி யூஸ் பண்ணுறது, என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இதுக்குள்ளே இன்ஸ்டால் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி நிறைய விதமான தகவல்கள் நம்ம சேனலில் நம்ம எக்ஸ்க்ளூசிவாக கொடுக்குறோம். எப்பயுமே கொடுத்துட்டு தான் இருக்கும். அதே மாதிரி இந்த வீடியோலையும் எக்ஸ்க்ளூசிவான தகவல்கள் ஏ டு Z இந்த பாக்ஸை பற்றி சொல்ல போகிறேன். ஸோ நீங்கள் இந்த பாக்ஸை வாங்கணும் அப்படின்னு விருப்பம் பண்ணிட்டீங்கன்னா தயவு செஞ்சு இந்த வீடியோவை முழுசாக பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. ஸோ இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா I nine six eight K அப்படின்ற ஒரு கம்பெனிலேருந்து கொடுத்துருக்காங்க. இது ஒரு எம்ஐ டிவி android box மாதிரியே இருக்கும். ஸோ அதை விட அதிகமானது. ஏன்னா இதில் உங்களுக்கு ஆண்ட்ராய்டு பதினாலு வருது, எட்டு ஜிபி ரேமு, நூற்றி இருபத்தெட்டு ஜிபி இன்டர்னல் மெமரியோட நல்ல ஒரு ஹையர் பர்ஃபார்மன்ஸ் பாக்ஸு கம்மி விலையில் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ இதில் உங்களுக்கு எல்லா விதமான ஓடிடி ஆப்ஸுமே இதில் சப்போர்ட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பென்ட்ரைவில் ஏதோ ஒரு ஏபிகே அப்ளிகேஷனை வச்சு நீங்கள் இன்ஸ்டாலும் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் இந்த பாக்ஸில் உங்களுக்கு வருது. ஸோ இந்த பாக்ஸை நம்ம இப்போ ஓப்பன் பண்ணலாம். இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ண உடனே முன்னாடியே பாருங்கள், brand new eight K ultra H D இந்த android box உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆண்ட்ராய்டு பாக்ஸை பற்றி தான் நம்ம இதோட தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த android box எடுத்து ஓரமாக வச்சுட்டு இதுக்குள்ளே என்னென்ன அக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸை பார்க்கலாம். இந்த பாக்ஸுக்குள்ள உங்களுக்கு ஒரு பவர் அடாப்டரு, ஒரு ப்ளூடூத் ரிமோட்டு, ஒரு ஹெச்டிஎம்ஐ கேபிள், இந்த மூணு ப்ராடக்ட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பவர் அடாப்டர். இந்த பவர் அடாப்டர் வச்சு தான் இந்த பாக்ஸுக்கு நீங்கள் பவர் கொடுக்குற மாதிரி வரும். இந்த பவர் அடாப்டரோட குவாலிட்டியும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. அடுத்ததாக ஒரு ஹை குவாலிட்டியான ஹெச்டிஎம்ஐ கேபிள் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஹெச்டிஎம்ஐ கேபிள் பார்த்தீங்கன்னா உங்களோட டிவிக்கும் இந்த பாக்ஸுக்கும் இடப்பட்ட வீடியோ கனெக்ஷனை கொடுக்கும். அடுத்ததாக இதில் வரக்கூடிய ப்ளூடூத் ரிமோட். ஸோ இந்த ரிமோட்டை ஒன்ஸ் நீங்கள் பார்த்துட்டு வந்துடுங்க. இதோட பட்டன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது, இதில் என்னென்ன ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு. இந்த ரிமோட் உங்களுக்கு ரெண்டு ஃபங்க்ஷனில் ஒர்க் ஆகும். ஐஆர்லேயும் ஒர்க் ஆகும், அதே சமயத்தில் உங்களுக்கு இந்த ரிமோட்டானது ப்ளூடூத்லேயும் ஒர்க் ஆகும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பவர் ஆன் ஆஃப் பண்ணுறதுக்கான ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நடுவில் பாருங்கள் ஒரு ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்ன அப்படின்னா மைக்கு. ஸோ இந்த ரிமோட்டானது ப்ளூடூத் ரிமோட் அப்படின்றதுனால இது உங்களுக்கு கூகுள் வாய்ஸ் அசிஸ்டன்ட் சப்போர்ட்டோடு வருது. ஸோ கூகுள் வாய்ஸ் அசிஸ்டன்ட்னா என்ன, அது எப்படி உங்களுக்கு ஒர்க் ஆகுது அப்படின்னு இந்த வீடியோக்கு பின்னாடி நம்ம பார்க்கலாம். அதுக்கு அடுத்ததாக ஒரு மவுஸ் பட்டன் கொடுத்துருக்காங்க. ஸோ கம்ப்யூட்டரில் நீங்கள் எப்படி மவுஸ் யூஸ் பண்ணுறீங்களோ அதே மாதிரி யூஸ் பண்ணலாம். ஸ்லோவாக இருக்காதுங்க, ரொம்பவே ஸ்பீடாக இருக்கும். அதுக்கு அடுத்ததாக ஆப்ஷன்ஸ் பட்டன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக ஒரு மைக் பட்டன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை அழுத்தி தான் நீங்கள் உங்களோட பாக்ஸ் கூட கம்யூனிகேட் பண்ணி டிவியில் ரிசல்ட்டை வர வைக்க முடியும். அதுக்கடுத்ததாக டைரெக்டான செட்டிங்ஸ் பட்டன் கொடுத்துருக்காங்க. ஸோ டைரெக்டாக செட்டிங் போகணுன்னா இதை நீங்கள் அழுத்தினா போதும். அதுக்கடுத்ததாக மேலே கீழே சைட்லன்னு சொல்லிட்டு நேவிகேஷன் பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நடுவில் பார்த்தீங்கன்னா ஓகே பட்டன் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பேக் பட்டன், அடுத்ததாக டேரெக்டாக டிவி பார்க்குறதுக்கான பட்டன், அதுக்கடுத்ததாக நடுவில் ஒரு ஹோம் பட்டன் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்ததாக கீழே உங்களுக்கு வால்யூம் ப்ளஸ் மைனஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்ததாக ஒரு மியூட் பட்டன் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்ததாக பி மேலே கீழே இந்த மாதிரி ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. எதுக்கு அப்படின்னா நீங்கள் இன்கேஸ் ஏதோ ஒரு அப்ளிகேஷனில் ஐபிடிவியோ அல்லது லைவ் சேனல்ஸ் பார்க்கக்கூடிய அப்ளிகேஷனில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா டேரெக்டாக சேனலை மாற்றிக்கிறதுக்கு இந்த பட்டன்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கீழே நாலு ஓடிடி பட்டன் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா யூடியூப், ரெண்டாவது நெட்ஃப்ளிக்ஸ், மூணாவது அமேசான் ப்ரைம், நாலாவது கூகுள் ப்ளே ஸ்டோருக்கான ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரிமோட்டானது இந்த பாக்ஸ் கூட உங்களுக்கு ஃப்ரீயாகவே வருது. இந்த ரிமோட்டில் ரெண்டு ட்ரிபிள் ஏ பேட்டரி போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதாங்க brand new eight K ultra H D Android box. So இந்த android box பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்மார்ட் டிவிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், அதே சமயத்தில் சேனல்ஸ் பார்க்குறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். மல்டி பர்பஸுக்கு இந்த பாக்ஸை நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். முன்னாடி பார்த்தீங்கன்னா எயிட் கே அல்ட்ரா ஹெச்டி அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சைடில் பார்த்தீங்கன்னா ரெண்டு யூஎஸ்பி போர்ட் கொடுத்துருக்காங்க. ரெண்டு யூஎஸ்பி போர்ட்டும் உங்களுக்கு அட்டன் டைமில் ஒர்க் ஆகும். ஒன்று ஒர்க் ஆகும், ஒன்று ஒர்க் ஆகாமல் இருக்கிறது அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது. ரெண்டு யூஎஸ்பி போர்ட்லேயும் நீங்கள் அட்டன் டைமில் ரெண்டு பென்ட்ரைவ் நீங்கள் போட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த பென்ட்ரைவில் இருக்கக்கூடிய மூவிஸு, டாக்குமெண்ட்ஸு, மியூசிக் எல்லாமே நீங்கள் எனி ஃபார்மேட்டாக இருந்தாலும் கேட்டுக்கலாம். அதுக்கடுத்ததாக இந்த பாக்ஸை நீங்கள் ஒரு மினி கம்ப்யூட்டராக யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது ப்ரௌசிங் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு யூஎஸ்பி போர்ட்டில் பார்த்தீங்கன்னா மவுஸை நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். ரெண்டாவது யூஎஸ்பி போர்ட்டில் கீபோர்டை கனெக்ட் பண்ணிவிட்டு இதை ஒரு மினி கம்ப்யூட்டராகவும் ப்ரௌஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ மொத்தமாக இதில் ரெண்டு யூஎஸ்பி போர்ட் இருக்குது. மல்டி பர்பஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்ததாக பாக்ஸுக்கு பின்னாடி என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். பாக்ஸுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவர் அடாப்டர் இன்சர்ட் பண்ணுறதுக்கான ஒரு போர்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பவர் அடாப்டர் இந்த பாக்ஸு கூட ஆல்ரெடி ஃப்ரீயாகவே வருது. அதுக்கடுத்ததாக ஒரு ஏவி போர்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஏவி போர்ட் எதுக்கு அப்படின்னா சாதாரண சிஆர்டி டிவி, அந்த காலத்தில் யூஸ் பண்ண டிவி, இந்த டிவிகளுக்கெல்லாம் லைக் கலைஞர் டிவி கூட நீங்கள் போட்டுக்கலாம். இந்த டிவிகளுக்கெல்லாம் ஏவி மட்டும்தான் சூட்டபிள் ஆகும். அந்த ஏவி போர்ட்டும் இதில் அவைலபிளாக இருக்குது. அதுக்கடுத்ததாக H D M I port. So H D channels மற்றும் four K channels, four K video பார்க்குறதுக்கு இந்த ஹெச்டிஎம்ஐ போர்ட் வழியாக நீங்கள் அவுட் எடுத்து ஹெச்டிஎம்ஐ இன்னில் நீங்கள் கொடுத்துடலாம். அதாவது டிவியில் ஹெச்டிஎம்ஐ போர்ட்டில் இந்த பின் வழியாக நீங்கள் சொருவிக்கலாம். ஹெச்டிஎம்ஐ கேபிளும் இந்த பாக்ஸோடு உங்களுக்கு இலவசமாகவே வருது. அதுக்கடுத்ததாக ஒரு டைரக்ட் லேண்ட் போர்ட்டு கொடுத்துருக்காங்க. உங்கள் வீட்டில் ஏர் ஃபைபரோ அல்லது ஒயர் ஃபைபரோ இருந்துச்சு அப்படின்னா டேரெக்டாக இன்டர்நெட்டை இந்த பாக்ஸுக்கு நீங்கள் கொடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பாக்ஸில் உங்களுக்கு ரெண்டு பேண்ட் சப்போர்ட் இருக்குது. ஒய்ஃபைல WiFi two point four G, WiFi five G இந்த மாதிரி ரெண்டு பேண்ட் சப்போர்ட் இருக்குது. ஸோ இந்த பாக்ஸில் உங்களுக்கு ஒய்ஃபையும் எனபிள்டாக இருக்குது. நீங்கள் வேணும்னா ஒய்ஃபை யூஸ் பண்ணிக்கலாம், வேணான்னா நீங்கள் ஈத்தர்நெட் போர்ட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு ஆப்ஷன் இதில் அவைலபிளாக இருக்குது. இந்த பாக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இமிடியேட்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள், உடனடியாக வாங்கிக்கலாம். ஸோ வாங்க இந்த பாக்ஸோட செட்டிங்ஸு எப்படி நம்ம இதில் டிவி பார்க்குறது இந்த தகவல்களை வாங்க பார்க்கலாம். இந்த ஆண்ட்ராய்டு பாக்ஸை ஆன் பண்ண உடனே இன்டர்ஃபேஸ் உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். ஸோ நீங்கள் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கூகுள் டிவி போய் பார்த்தீங்கன்னா அங்கே என்ன இன்டர்ஃபேஸ், அங்கே என்ன யூஐ, அங்கே என்ன ஸ்பீடு இருக்குமோ அதே ஸ்பீடை நீங்கள் வெறும் நாலாயிரம் ரூபாய்க்கு எங்ககிட்ட வாங்கிக்கலாம். ஃபர்ஸ்ட்டு நம்ம இந்த பாக்ஸில் ஒய்ஃபை கனெக்ட் பண்ணலாம். ஜஸ்ட் ஒய்ஃபை ஆன் பண்ணோன்னே பாருங்கள், எங்கள் ஆஃபீஸில் இருக்க ஒய்ஃபை உடனடியாக வந்துருச்சு. ஸோ பாஸ்வேர்டு நான் போட்டுட்டேன். இப்போ பாருங்கள் கனெக்டிங் ஆகிட்டுருக்கு, டக்குன்னு கனெக்ட் ஆயிரும். இதில் உங்களுக்கு two point four G five G ரெண்டு பேண்டும் சப்போர்ட்டடாக இருக்குது. இந்த பாக்ஸில் நீங்கள் ஜஸ்ட் அப்ளிகேஷன் போகிறதுக்கு ஆப்ஸ்ன்றதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். ஸோ ஆல்ரெடி இந்த பாக்ஸ்லேயே உங்களுக்கு ப்ரீ இன்ஸ்டாலடாக இந்த ஆப்பெல்லாம் உங்களுக்கு வரும். தேவைப்பட்டால் நீங்கள் கூகுள் ப்ளே ஸ்டோர்லேருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம், அல்லது ஏபிகே ஃபைலை நீங்கள் டேரெக்டாக இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அடுத்ததாக செட்டிங்ஸை பார்க்கலாம். செட்டிங்ஸில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நெட்வொர்க் அண்ட் இன்டர்நெட்டை பார்க்கலாம். ஸோ இதில் ஆல்ரெடி நம்ம ஒய்ஃபை பற்றி பார்த்துட்டோம். WiFi two point four G five G ரெண்டுமே இருக்குன்னு சொல்லிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் ஈத்தர்நெட் போர்ட்லேயும் இன்டர்நெட்டை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்ததாக அப்ளிகேஷன்ஸு, இந்த பாக்ஸில் என்னென்ன அப்ளிகேஷன்லாம் இன்ஸ்டாலடாக இருக்குது, ஸோ எது நீங்கள் அன்இன்ஸ்டால் பண்ணணும், எது நீங்கள் ரீஇன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்ற எல்லா அக்சஸையும் இந்த ஆப்ஸ் என்ற செட்டிங்ஸ் சொல்லி நீங்கள் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்ததாக ரிமோட் அண்ட் அக்சசரிஸை பார்க்கலாம். ரிமோட் அண்ட் அக்சசரிஸில் பார்த்தீங்கன்னா உங்கள் ரிமோட் எப்படி பேர் பண்ணுறது, ப்ளூடூத் எப்படி கனெக்ட் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். இந்த ரிமோட் அக்சசரிஸ் மற்றும் ப்ளூடூத் பற்றி நம்ம வீடியோவில் பின்னாடி பார்க்கலாம். அதுக்கடுத்ததாக டிவைஸ் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எபோட் செக்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு டேப் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் சிஸ்டம் அப்டேட் பார்க்கலாம். இந்த பாக்ஸில் ஏதாச்சும் அப்டேட் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு நம்ம செக் பண்ணலாம். ஸோ பாருங்கள், இப்போ செக் ஆகிட்டுருக்கு.
ஸோ இந்த பாக்ஸு ஆல்ரெடி அப் டு டேட்டில் இருக்கிறதுனால அப்டேட் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு பின்னாடி வந்தால் இதில் நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்ததாக ஆண்ட்ராய்டு வெர்ஷன் ரொம்ப முக்கியமானது. இந்த பாக்ஸில் உங்களுக்கு ஆண்ட்ராய்டு ஃபோர்டீன் கிடைக்குது, அதாவது ஆண்ட்ராய்டு பதினாலு கிடைக்குது. ஸோ ஆண்ட்ராய்டு பத்துக்கு மேலே உங்களுக்கு நல்லா இருக்கும். ஆனால் இந்த பாக்ஸானது உங்களுக்கு பதினாலில் கிடைக்குது. வெறும் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு ஆண்ட்ராய்டு பதினாலு பாக்ஸோட original Google T V Android Tamil டிடிஹெச்ஆல் மட்டும்தான் தர முடியும். அடுத்ததாக செட்டிங்ஸில் சவுண்டு கொடுத்துருக்காங்க. ஸோ சவுண்டில் என்னென்ன ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆடியோ மோடில் ஆட்டோ, பிசிஎம், ரா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ செலக்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்ததாக ரேம் அண்ட் ஸ்டோரேஜை பார்க்கலாம். இதில் உங்களுக்கு எட்டு ஜிபி ரேம் தராங்க, one twenty eight G B internal மெமரியோடு வருது. ஸோ இதை பற்றியும் நம்ம பின்னாடி தெளிவாக பார்க்கலாம். அடுத்ததாக ஹோம் ஸ்க்ரீன் செட்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ ஹோம் ஸ்க்ரீனில் என்னென்ன இருக்கணும், என்னென்ன இருக்கக்கூடாது, என்னென்ன ஆப்பெல்லாம் ஷோ ஆகணும் அப்படின்றத நீங்கள் இங்கேருந்து அக்சஸ் பண்ணிக்கலாம். இந்த பாக்ஸில் உங்களுக்கு கூகுள் வாய்ஸ் அசிஸ்டண்ட் அவைலபிளாக இருக்குது. அடுத்ததாக டிஸ்பிளே செட்டிங். டிஸ்பிளேல என்னென்ன மோடிஃபிகேஷனை நீங்கள் கொண்டு வரணும் அப்படின்றத நீங்கள் இங்கிருந்தே வந்து அலைன்மெண்ட் பண்ணிக்கலாம், அதாவது அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ உங்கள் டிவியோட கரண்ட் ரெசல்யூஷனை வந்து நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம்.
இந்த பாக்ஸில் உங்களுக்கு jio tv plus support இருக்கா அப்படின்றத பார்க்கலாம் வாங்க.
கூகுள் ப்ளே ஸ்டோர் இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் கூகுள் ப்ளே ஸ்டோர் உங்களுக்கு வருது. ஸோ இது டியூப்ளிகேட் கிடையாதுங்க, லைசன்ஸ்டு பேஸ்டு டிவி ஆண்ட்ராய்டோட கூகுள் ப்ளே ஸ்டோருங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய எல்லா விதமான அப்ளிகேஷன்ஸுமே உங்களுக்கு சப்போர்ட் ஆகும். ஜஸ்ட்டு உங்களோட ஜிமெயில் ஐடி மட்டும் போட்டு லாகின் பண்ணிட்டீங்கன்னா எல்லா அப்ளிகேஷனையுமே நீங்கள் ஃப்ரீயாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பாக்ஸில் jio tv plus சப்போர்ட்டடா அப்படின்னு உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வரும். கண்டிப்பாக இதை நம்ம கூகுள் ப்ளே ஸ்டோரில் லைவாக உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ இப்போ நம்ம இந்த எயிட் கே அல்ட்ரா ஹெச்டியோட கூகுள் ப்ளே ஸ்டோர் தான் இருக்கும். ஜஸ்ட் இதில் வந்துட்டு நம்ம jio tv plus அப்படின்னு டைப் பண்ண போகிறோம். ஸோ இந்த பாக்ஸோட கூகுள் ப்ளே ஸ்டோரில் jio tv plus அப்படின்னு போட்டு நம்ம சர்ச் பண்ணுறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜியோ டிவி ப்ளஸ்ஸே வரலை. இந்த பாக்ஸில் உங்களுக்கு கூகுள் ப்ளே ஸ்டோரில் jio tv plus வரல அப்படின்னாலும் தமிழ் டிடிஹெச் ஆகிய எங்களால் இந்த பாக்ஸில் ஜியோ டிவி ப்ளஸ்ஸை கண்டிப்பாக இன்ஸ்டால் பண்ணி தர முடியும். அதையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் லைவாகவே உங்களுக்கு காட்டுறேன். சரி, இப்போ இன்னொரு டைமு jio tv plus அப்படின்றத அந்த ஜியோ கடையில் கேப் விட்டுருக்கேன். ஸோ அந்த கேப்பை ரிமூவ் பண்ணிட்டு நம்ம சர்ச் பண்ணி பார்க்கலாம் வருதா அப்படின்னு. ஸோ சர்ச் பண்ணிட்டேன் பாருங்கள். முன்னாடி போய் காட்டுறவங்களுக்கு இந்த jio tv ப்ளஸ்ஸுக்கான எந்த ஒரு அப்ளிகேஷனுமே இருக்காது. ஜியோ ஹாட் ஸ்டார் வரும், இல்லைன்னா ஜியோ சினிமா வரும். ஆனால் இந்த கூகுள் டிவி ப்ளே ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு jio tv plus வரவே வராது. அதே மாதிரி நீங்கள் வச்சுருக்கக்கூடிய android box, நீங்கள் வச்சுருக்கக்கூடிய ஆண்ட்ராய்டு டிவி மற்றும் நீங்கள் வச்சுருக்கக்கூடிய Fire T V stick, Android stick எதுவாக இருந்தாலும் ஓகே, உங்களுக்கு jio tv plus வந்து கூகுள் ப்ளே ஸ்டோரில் வரல அப்படின்னா எங்கள் மூலமாக நீங்கள் தாராளமாக jio tv plus ஆப்பை வந்து நீங்கள் போட்டுக்கலாம். சரி வாங்க, இந்த பாக்ஸில் jio tv plus இருக்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த பாக்ஸில் ப்ரைவேட்டாக எஃப் லான்ச்சர் அப்படின்ற ஒரு அப்ளிகேஷனை கூகுள் ப்ளே ஸ்டோர்லேருந்து டவுன்லோட் பண்ணியிருக்கேன். ஜஸ்ட் இதை ஓப்பன் பண்ணுற பாருங்கள். இது ஒரு ஜியோ டிவி சாஃப்ட்வேரில் கிடையாது, இது ஒரு லான்ச்சரு. ஸோ இந்த லான்ச்சருக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு jio tv plus அப்படின்றத இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். ஸோ பாருங்கள், jio tv plus இந்த பாக்ஸில் உங்களுக்கு லைவாக நான் காமிச்சிட்ருக்கிறேன். கூகுள் ப்ளே ஸ்டோர்லேயே இல்லாத ஒரு விஷயம் நான் இங்கே உங்களுக்கு இன்ஸ்டால் பண்ணி காமிச்சிருக்கேன். ஜஸ்ட் அந்த jio tv plus open பண்ணுற பாருங்கள். பாருங்கள், இந்த பாக்ஸ்லேயே உங்களுக்கு jio tv plus ஆனது சப்போர்ட்டோட கிடைக்கிது. இதை நான் உங்களுக்கு ராவாக லைவாக உங்களுக்கு காமிச்சிட்டேன். எங்ககிட்ட இந்த eight K U H D box நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு jio tv plus ஆனது சப்போர்ட்டடாக வருது. ஸோ இந்த பாக்ஸ் வேணும் அப்படின்னா தயவு செஞ்சு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கேன். ரெண்டு நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணுங்கள். அல்லது அந்த ரெண்டு நம்பருக்குமே வாட்ஸ்அப் இருக்குது. ஸோ நீங்கள் வாட்ஸ்அப்லேயும் எங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட டைரக்ட் வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக எங்கள் கூட வாட்ஸ்அப்பில் நீங்கள் பேசலாம். அது மட்டும் இல்லாமல் W W W dot Tamil D T H dot com அப்படின்ற எங்களோட ஷாப்பிங் வெப்சைட்லேயும் இந்த பாக்ஸை நீங்கள் எங்ககிட்ட பர்ச்சேஸ் பண்ணலாம்.
இந்த பாக்ஸில் உங்களுக்கு யூடியூப் எப்படி ப்ளே ஆகுது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க.
ஸோ இந்த பாக்ஸில் யூடியூப் எப்படி ப்ளே ஆகுது அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நீங்கள் ஓப்பன் பண்ணுறப்ப இந்த மாதிரி தான் வரும். ஜஸ்ட்டு சைன்இன் கொடுத்துட்டிங்கன்னா உங்களோட இமெயில் ஐடியை இதில் லாகின் பண்ணிக்கோங்க. ஸோ எங்களோட இமெயில் ஐடியை நான் லாகின் பண்ணிவிட்டு தமிழ் டிடிஹெச் அப்படின்னு சர்ச் பண்ணுற பாருங்கள், நம்ம சேனல் வந்துருச்சு, தமிழ் டிடிஹெச் சேனல் வந்துருச்சு. ஜஸ்ட் அந்த சேனலை கிளிக் பண்ணி ஒரு வீடியோவை ப்ளே பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ பாருங்கள், யூடியூப்பில் வீடியோ ப்ளே ஆகிட்டுருக்கு. இதை நம்ம ஃபார்வர்ட் பண்ணுறேன். ஃபார்வர்ட் பண்ணாலும் உங்களுக்கு இமிடியேட்டாக பாருங்கள் ரெஸ்பான்ஸ் கொடுத்து ப்ளே ஆகும். ஸோ இந்த பாக்ஸில் உங்களுக்கு சூப்பரான யூடியூப் வியூவிங் எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஃபோர் கே வரைக்கும், அதாவது எயிட் கே வரைக்கும் நீங்கள் வீடியோ ரெசல்யூஷனை சப்போர்ட் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ யூடியூபோட லைவ் வீடியோ பாருங்கள், உங்களுக்கு காமிக்கிறேன், சூப்பராக ப்ளே ஆகுது.
அடுத்ததாக இந்த பாக்ஸில் இருக்கக்கூடிய ப்ளூடூத் பற்றி பார்க்கலாம் வாங்க. நீங்கள் டைரெக்டாக செட்டிங்ஸ் போயிட்டு அங்கே ரிமோட் அண்ட் அக்சசரிஸ் அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு ப்ளூடூத் ஆப்ஷன் வரும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆட் அக்சசரிஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு எந்தெந்த ப்ளூடூத் அக்சசரிஸை நீங்கள் வந்து பேர் பண்ணணுமோ எல்லாத்தையுமே நீங்கள் பேர் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி பேர் பண்ணது கீழே இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா எம்ஜி ஃபோர் த்ரீ அப்படின்னு இருக்கு இல்லையா, அது வந்து இந்த பாக்ஸோட ப்ளூடூத் ரிமோட்டோட பேரிங்கு. ஸோ நம்ம இதில் ஆட் அக்சசரி அப்படின்னு கொடுத்து எங்களோட சவுண்டு பார் ஹோம் தேட்டரை இதில் நம்ம கனெக்ட் பண்ண போகிறோம்.
ஸோ இப்போது ஆட் அக்சசரிஸ் கொடுக்கலாம். ஸோ ஆட் அக்சசரி கொடுத்தோன்னே பாருங்கள், சர்ச்சிங் ஃபார் அக்சசரிஸ்ன்னு காட்டுது. இப்போது ஜிப்ரானிக் ஜூக் பார் ஃபோர் தௌசண்ட் அப்படின்னு எங்களோட சவுண்டு பாரோட நேம் அதில் காட்டுது. ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இம்மிடியேட்டாக பேர் ஆயிரும். ஸோ பாருங்கள், பேரிங் சக்ஸஸ்ஃபுல் ஆயிருச்சு. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா எங்களோட ஜிப்ரானிக்ஸோட சவுண்ட் பார் வந்திருக்கு. இனி இந்த பாக்ஸில் யூடியூபோ எனி அதர் ஓடிடியோ நீங்கள் ப்ளே பண்ணும்போது சவுண்டு டைரெக்டாக ப்ளூடூத் வழியாக அந்த சவுண்டு பாருக்கு தான் போகும். அடுத்ததாக இந்த பாக்ஸில் இருக்கக்கூடிய ரேம் மற்றும் இன்டர்னல் மெமரி டீட்டெயில்ஸை பார்க்கலாம். இந்த பாக்ஸில் உங்களுக்கு டிஃபால்ட்டாக எட்டு ஜிபி ரேமு நூற்றி இருபத்தெட்டு ஜிபி இன்டர்னல் மெமரியோடு வரும். அதை நீங்கள் இந்த பாக்ஸோட செட்டிங்ஸில் நீங்கள் கிளியராக பார்க்கலாம். ஸோ மேலே பாருங்கள், எட்டு ஜிபி ரேம் போட்டிருக்கு. கீழே பாருங்கள், நூற்றி இருபத்தெட்டு ஜிபி இன்டர்னல் மெமரி போட்டிருக்காங்க. அடுத்ததாக இந்த பாக்ஸில் இருக்கக்கூடிய கூகுள் ப்ளே ஸ்டோர் பற்றி பார்க்கலாம். இந்த பாக்ஸில் உங்களுக்கு original certified Google Play Store கிடைக்குது. ஜஸ்ட்டு உங்களோட பாக்ஸில் கூகுள் ப்ளேவை கிளிக் பண்ணுறது மூலமாக நீங்கள் ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட அப்ளிகேஷன்ஸை டேரெக்டாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்டிஃபைடு லைசன்ஸு ஒரிஜினல் டிவி ஆண்ட்ராய்டோட Google T V Play Store.
So இதில் நீங்கள் ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட அப்ளிகேஷன்ஸை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட்டு உங்களுக்கு சன்நெக்ஸ்ட் ஆப்பை டவுன்லோட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
சன்நெக்ஸ்ட் ஆப் பாருங்கள், எவ்வளோ வேகமாக டவுன்லோட் ஆகுது அப்படின்னு இம்மிடியேட்டாக இன்ஸ்டால் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம சன்நெக்ஸ்ட் ஆப்பை ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், எவ்வளோ வேகமாக ஓப்பன் ஆகுது, எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குன்னு பாருங்கள். அனிமேஷன் எல்லாமே இந்த பாக்ஸில் உங்களுக்கு பக்காவாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம தமிழ் தான் பார்க்குறோம். தமிழை செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ண உடனே சன்நெக்ஸ்டோட ஹோம் பேஜுக்கு டேரெக்டாக போயிரும் பாருங்கள். இந்த பாக்ஸோட பர்ஃபார்மன்ஸ் இந்த சன்நெக்ஸ்ட் ஆப் ஓப்பன் ஆகிறதுலேருந்தே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு போயிட்டு நீங்கள் உங்களோட அக்கௌண்ட்டை லாகின் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த பாக்ஸில் உங்களுக்கு கூகுள் வாய்ஸ் அசிஸ்டன்ட் சப்போர்ட்டடாக இருக்குது. இந்த கூகுள் வாய்ஸ் அசிஸ்டண்ட்டை எப்படி நீங்கள் யூஸ் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இந்த பாக்ஸில் கொடுக்கக்கூடிய ரிமோட்டை நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிச்சிருக்கேன். ஸோ ஏரோ மார்க்கில் காட்டியிருக்கு இல்லையா, அந்த பட்டன் தான் கூகுள் வாய்ஸ் அசிஸ்டன்ட் பட்டனு. அதுக்கு மேலே ஒரு ஹோல்ஸ் மாதிரி இருக்கு இல்லையா, அதுதான் இந்த ரிமோட்டில் இருக்கக்கூடிய மைக்கு. ஸோ இந்த மைக்கு தான் உங்களோட வாய்ஸை வந்து கேப்சர் பண்ணி உங்கள் பாக்ஸுக்கு அனுப்பி உங்கள் பாக்ஸ் மூலமாக டிவியில் ரிசல்ட்டை வர வைக்கும். ஸோ அந்த ஹோல்ஸுக்கு மேலே ஒரு லைட் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இண்டிகேட்டர் லைட்டு. எந்த பட்டன் நீங்கள் அழுத்தினாலும் உங்களுக்கு இண்டிகேட்டர் லைட்டு ஷோ ஆகும். ஸோ பர்டிகுலராக நான் உங்களுக்கு ஏரோ மார்க்கில் காட்டியிருக்கக்கூடிய அந்த வாய்ஸ் அசிஸ்டன்ட் சுவிட்சை நீங்கள் ஒரு டைம் அழுத்தி இந்த மைக் மூலமாக நீங்கள் பேசுனீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ் வழியாக டிவியில் உங்களுக்கு ரிசல்ட் ஷோ ஆகும். ஸோ வாங்க அது எப்படி ஷோ ஆகுது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இப்போ ரிமோட்டில் இருக்கக்கூடிய வாய்ஸ் அசிஸ்டன்ட் பட்டனை நான் கிளிக் பண்ணி கூகுள் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் அப்படின்னு சொல்கிறேன். பாருங்கள், இம்மிடியேட்டாக உங்களுக்கு கூகுள் ப்ளே ஸ்டோரானது ஓப்பன் ஆகும். ஸோ பாருங்கள், ஓப்பன் ஆயிருச்சு. ஸோ இப்போது ஓப்பன் செட்டிங்ஸ் அப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள், இம்மிடியேட்டாக செட்டிங்ஸ் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். பாருங்கள், ஓப்பன் ஆயிருச்சு. ஸோ இந்த மாதிரி வாய்ஸ் அசிஸ்டண்ட்டை தாராளமாக இந்த பாக்ஸில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.